தம்பி இங்க வாங்க. தம்பி பேர் என்ன?
கோகுல்.
கோகுல், எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க?
Third standard, BM public school.
Very good. என்ன சாப்பிட்டீங்க?
Fried rice.
Fried ரைஸா? நல்லா இருந்துச்சா?
ம்.
ம். ஃப்ரைட் ரைஸ் எதுலப்பா செய்கிறாங்க?
அரிசியில்.
அரிசி இல்லையா? இந்த அரிசி எங்கேருந்து கிடைக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்பா ஃபோன் பண்ணுவார், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேருந்து வரும்.
<laughs> அரிசி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து வராது தம்பி, வயல்ல இருந்து வருது.
வயலா?
ஆமா, நல்லா தண்ணி இருக்கு நிலமா பார்த்து டிராக்டர் வச்சு உழுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் தண்ணியை விட்டு திருப்பியும் உழுது அதுக்கப்புறம் விதை நெல்லை போடுவாங்க.
ம்.
அந்த விதை நெல்லாம் கொஞ்ச நாள்ல நல்லா நாத்தா வளர்ந்து நிற்கும். ரொம்ப நெருக்கமா வளர்ந்து நிற்கும். அப்ப அந்த நாத்தை அங்கிருந்து எடுத்து நல்லா பிரிச்சு இடைவேளை விட்டு நட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் மாசக்கணக்கா வயலுக்கு நல்லா தண்ணியை விட்டு புழு பூச்சி அண்டாம உரத்தெல்லாம் போட்டு கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டா நெற்கதிர் நல்லா வளர்ந்து நிற்கும்.
ம்.
அதை அறுவடை செஞ்சு நெல்லை தனியாகவும் வைக்கோலை தனியாகவும் பிரிப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நெல்லை நல்லா வேக வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு அரைச்சாங்கன்னா அரிசி கிடைக்கும். இந்த அரிசியை தான் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குல்ல அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு மற்ற கடைங்கள்லாம், அதுக்கெல்லாம் அனுப்புவாங்க. அங்கேருந்து தான் எல்லாரும் அரிசியை வாங்கி சமைச்சு சாப்பாடாவோ இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸாவோ நம்ம இலைக்கு வருது. இத்தனை மாசமா இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு உழைச்சி உன் தட்டுக்கு வந்து சேர்ற இந்த சாப்பாட்டை இப்படி வேஸ்ட் பண்ணலாமாப்பா?
சாரி அங்கிள், இனிமேட்டு வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
<laughs> உனக்கு எவ்வளோ சாப்பாடு தேவையோ அது மட்டும் தான் எடுத்துக்கணும். அதுதான் உனக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது.